நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.
ஆபாச படத்துல நடிக்கக்கூடிய நடிகைக்கு பணம் கொடுத்த வழக்குல அமெரிக்காவோட முன்னாள் அதிபரான donald trump குற்றவாளி அப்படின்னு சொல்லி தீர்ப்பு வழங்கியிருக்காங்க. அமெரிக்கால கூடிய சீக்கிரமே அதிபர் தேர்தல் வர இருக்கு. இந்த சமயத்துல இவரால போட்டியிட முடியுமா இப்படின்னு ஏகப்பட்ட கேள்விகள் எழுந்திருக்கு. என்ன நடந்துச்சு அப்படின்றத பத்தி இந்த வீடியோல தெரிஞ்சுக்கலாம். ஆபாச படத்துல நடிக்கக்கூடிய நடிகை ஸ்டார்மி டேனியல்ஸ்க்கு பணம் கொடுத்திருக்காரு அப்படின்ற வழக்குல அமெரிக்காவோட முன்னாள் அதிபர் donald trump குற்றவாளி அப்படின்னு சொல்லி ஒரு தீர்ப்பை நியூயார்க் நீதிமன்றம் வழங்கியிருக்காங்க. இந்த தண்டனை சம்பந்தமான மொத்த விவரங்களும் ஜூலை பதினொன்னாம் தேதி அன்னைக்கு அறிவிக்கப்படும். அவருக்கு சிறை தண்டனை ஒருவேளை வழங்கப்படலாம் அப்படின்னு சொன்னா கூட அவருக்கு அபராதம் மட்டும்தான் கொடுக்க வாய்ப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி சட்ட நிபுணர்கள்லாம் சொல்றாங்க. இந்த தீர்ப்பு வந்து ரொம்ப மோசடியான ஒரு தீர்ப்பு, இந்த தீர்ப்பு ஒரு அவமானகரமானது அப்படின்னு சொல்லி donald trump வந்து தெரிவிச்சிருக்காரு. இந்த மாதிரி ஒரு குற்ற வழக்குல அமெரிக்க அதிபரோ இல்லைனா முன்னாள் அதிபரோ வந்து விசாரிக்கப்படுறதும் அவரு ஒரு குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்குறதுமே அமெரிக்காவோட வரலாற்றிலேயே இதுதான் முதன்முறைன்னு சொல்லப்படுது. சரி, donald trump மீது இருக்கக்கூடிய வழக்கு என்ன, எதுக்காக இப்படிப்பட்ட ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்காங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கலாம். கடந்த ரெண்டாயிரத்தி ஆறாவது வருஷம் donald trump கூட உடலுறவு வச்சுக்கிட்டதா ஆபாச படத்துல நடிக்கக்கூடிய நடிகை stormy daniels வந்து ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதை trump வந்து மறுக்கிறாரு. அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி பதினாறாவது வருஷம் தேர்தலில் போட்டிட்டு trump வந்து வெற்றி பெறாரு. அப்படி வெற்றி பெறறதுக்கு முன்னாடி இந்த விவகாரம் பத்தி நீ வெளியவே பேசாம இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்களுக்கு பணம் கொடுத்ததா டேனியல்ஸ் வந்து கூறியிருக்காங்க. donald trump தன்னோட முன்னாள் தனிப்பட்ட வழக்கறிஞரும் ஆலோசகருமான மைக்கேல் ஹோகனுக்கு இந்த கேஸ் சம்பந்தமான எல்லா விஷயத்தையுமே நீ பாத்துக்கணும் அப்படின்னு சொல்லி அவருக்கு பணம் கொடுத்ததா சொல்லப்படுது. இந்த வழக்குல மொத்தமா முப்பத்தி நான்கு புகார்களை வந்து donald trump எதிர்கொண்டுகிட்டு வராரு. இது தொடர்பான அனைத்து குற்றச்சாட்டுகளையுமே trump வந்து மறுத்திருக்காரு. மேலும் stormy daniels கூட உடலுறவு கொண்டதா வெளியான தகவலையுமே அவர் மறுத்திருக்காரு. இந்த வழக்கோட மையமா stormy daniels உட்பட இருபத்தி ரெண்டு சாட்சியங்களை ஆறு வாரங்களா நீதிமன்றம் விசாரிச்சுச்சு. இந்த வழக்கோட பன்னெண்டு நடுவர்கள் ரெண்டு நாட்கள் விவாதித்து ஒருமனதா தான் இப்படிப்பட்ட தீர்ப்பை வழங்கியிருக்காங்க. இந்த நிலைமையில தான் வரும் நவம்பர்ல நடக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் குடியரசு கட்சி வேட்பாளரா டொனால்ட் ட்ரம்பும் இருக்காரு. யாருமே சட்டத்துக்கு மேலானவங்க இல்ல அப்படின்னு சொல்லி இந்த தீர்ப்பை அமெரிக்க அதிபரா இருக்கக்கூடிய ஜோ பைடனோட பிரச்சார குழு நியாயப்படுத்தி இருக்காங்க. ட்ரம்பை தோக்கடிக்கிறதுக்கான ஒரே வழி அவரை வாக்குப்பதிவுல தோக்கடிக்கிறது தான், இப்படி நீதிமன்றத்தோட ரூம்ல வச்சு கிடையாது அப்படின்னு சொல்லி பைடனோட பிரச்சார குழு வெளியிட்ட அறிக்கையில மென்ஷன் பண்ணிருக்காங்க. சரி, இப்படி குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கின பிறகு இனி trump வந்து தேர்தலில் போட்டியிட முடியுமா, ஆல்ரெடி ஒரு வேட்பாளராக அறிவிக்கப்பட்டிருக்காரு அப்படின்னு கேட்டீங்கன்னா, குற்றவாளி அப்படின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டாலும் trump இந்த தடவை நவம்பர் மாசம் நடக்க இருக்கக்கூடிய அமெரிக்க அதிபர் தேர்தலில் வேட்பாளராக நீடிக்க முடியும். அமெரிக்காவை பொறுத்த வரைக்கும் அதிபர் தேர்தலில் போட்டியிடுறதுக்கு குறைந்தபட்ச தகுதிகள் தான் இருக்கு.
அதாவது போட்டியிடக்கூடியவங்க குறைஞ்சபட்சம் முப்பத்தி ஐந்து வயது இருக்கிறவங்களா இருக்கணும். அப்படி இல்லைன்னா அமெரிக்க குடிமகனா இருக்கணும். பதினாலு வருஷம் அமெரிக்கால வசிச்சிருக்கணும். மற்றபடி அவங்க குற்ற பின்னணி இருக்கிறவங்களா இருந்தா கூட அவங்களால தேர்தலில் போட்டியிட முடியும். இவ்வளவு ஏன், சிறையில இருக்கக்கூடிய நபர்கள் கூட தேர்தலில் போட்டியிட முடியும். அதுதான் அமெரிக்க அரசாங்கத்தோட சட்டமும். இதனால donald trump தேர்தலில் போட்டியிடுறதுல எந்தவித சிக்கலும் இல்லை அப்படின்னு சொன்னா கூட இந்த ஒரு தீர்ப்பு மூலமா அவருக்கு வர வேண்டிய வாக்குகள்ல ஏதாவது வித்தியாசங்கள் ஏற்படுமா அப்படின்றதும் மக்களால பேசப்படுது.
நீங்கள் ஒரு வருடத்திற்கும் மேலாக கருத்தரிக்க முயற்சி செய்தும் இன்னும் கருத்தரிக்கவில்லையா? நோவா ஐவிஎஃப் இன் முன்னணி கருவுறுதல் நிபுணர்களுடன் இலவசமாக ஆலோசனை செய்யுங்கள்.
The Chennai Silks in Wow Summer Sale. Let the celebrations begin.